யாழ்ப்பாணம் வடமராட்சி கரவெட்டி கிழக்கு துன்னாலை தெற்கை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி முரசுமோட்டை, Canada, பிக்ரிங் ஆகிய இடங்களை வதிவாகவும் கொண்டிருந்த மகாலிங்கம் ராசம்மா அவர்கள் பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான வல்லிபுரம் செல்லமுத்து தம்பதிகளின் அன்பு புதல்வியும் சின்னையா வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் பாசமிகு மருமகனும் மகாலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும் மனோகரன், பாஸ்கரன், பிரபாகரன், கிருபாகரன், திருமகள், கலைமகள், திவாகரன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும் வரதா, சித்ராதேவி, நாமா, பாமினி, கந்ததாசன், ஜெகநாதன், லீடியா ஆகியோரின் அன்பு மாமியாரும் காலம் சென்றவர்களான ராசசிங்கம், செல்லத்துரை, பாக்கியம் மற்றும் செல்லையா, கந்தசாமி ஆகியோரின் அன்பு சகோதரியும் காலம் சென்றவர்களான சிற்றம்பலம், அன்னப்பிள்ளை, பூபதி மற்றும் சிதம்பரம், அருந்தவநாயகி ஆகியோரின் அன்பு மைத்துனியும் பிரபின், சோபிகன், ஜஹானா, தனுஷன், தன்ஷிகா, யாழினி, ரூபன், பிருந்தன், கீர்த்தனா, கீர்த்தனன், அஜிட்டா, அக்ஷயா, பிரட்னிஷா, நந்திகா, ஆரன், அயன் ஆகியோரது பாசமிகு பீத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.